வணக்கம் நண்பர்களே, இன்வெர்டர் welding மிஷின் சர்வீஸ் பண்ணக்கூடிய புத்தகம் நம்மக்கிட்ட இருக்குது. அது கூடவே 30+ சர்வீஸ் வீடியோக்களும் வரும். இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிடில் போர்டு. ஸோ அந்த மிடில் போர்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ன இது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் சம்மந்தமான வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதில் வந்து ஒரு transformer இருக்கும், 21:4 transformer அப்படின்னு சொல்லி டயோடு இருக்கும். அது நம்மக்கிட்ட கையில் இல்லை. ஸோ அதனால் அந்த ஃபோட்டோ சைடில் வரும், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எப்படி எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் அந்த 21:4 transformer. பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 1 2 3 4 5 6 7. ஸோ இந்த பக்கம் 4 லக்கு, ஆப்போசிட் டைரக்ஷனில் 4 லக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வச்சு எண்ணி பார்க்குறோம். 1 2 3 4 5 6 7. ஸோ இந்த சைடு 7, இந்த சைடு 7. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம welding machine R200 welding மிஷினில் நம்ம சென்டரில் யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸு. ஸோ அதோட டயக்ராம் வந்து சும்மா நெட்லேருந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் நெட்லேருந்து எடுத்த டயக்ராம் இது. ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய டயோடு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா D9202 diode தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சைடு 6, இந்த சைடு 6 அப்படின்னு சொல்லி மொத்தம் 12 டயோடு இருக்கும். ஸோ இது வந்து எப்படி இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? பாட்டம் போர்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். பாட்டம் போர்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மேலேருந்து வர்ற இடத்துல நமக்கு வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்குது. Transformer 3 transformer இருக்குது. 1 2 3, மொத்தம் 3 டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டயோடு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெரியும் D9202ன்னு போட்டிருக்குங்களா? D9202 diode வந்து 12 டயர். ஒரு சைடுக்கு இந்த சைடு 3, இந்த சைடு 6, இந்த சைடு 6ன்னு மொத்தம் 12 டயோடு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ஸ்டண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸ்டண்ட் ஒன்று இருக்குது. எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, எல்லாருமே சொல்கிறது வந்து இந்த ஸ்டண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ இந்த ஸ்டண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருக்குது. நிறைய ஆடுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டண்டு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு கெப்பாசிட்ரு, இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்து இங்கே ஒரு 2 கெப்பாசிட்டர் இருக்குது. மொத்தம் 3 கெப்பாசிட்ரு. இதில் இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் வரும். இதில் போடலை, நான் இதோட வேலை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். 2 ரெசிஸ்டர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் தான் நமக்கு இந்த போர்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி டாப் போர்டிலேருந்து இதுக்கு சிக்னல் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த இடத்துல ஐக்கானில் போட முடிஞ்சதுன்னா நான் ஐக்கானில் போடுறேன். ஓகேங்களா? அதை நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி பார்த்துடலாம்.
ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து transformer எப்போவுமே ஏசியில் தான் வேலை செய்யும். ஓகேங்களா? நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ அது இதில் இருக்கான்னு சொல்லி பார்க்குறேன். ரைட். ஸோ இதுதான் லாஸ்ட் பார்த்த வீடியோவில் உள்ளது. ஸோ நமக்கு வந்து டிசி போர்ட்டு, அதாவது டாப் போர்டில் உள்ள டிசி போர்ட்டில், ஸோ இதுதான் இந்த டாப் போர்டு. இந்த டாப் போர்டில் உள்ள அந்த டிசி போர்ட்டு வந்து இதுதான். ஸோ இந்த இடத்துலேருந்து வரக்கூடிய நம்ம டிசி சப்ளை கொடுக்கும்போது இந்த இடத்துல ஏசி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு வந்து ஒரு போலாரிட்டி, ரெண்டு போலாரிட்டி. ஸோ இந்த இடத்த சொல்லியிருந்தோம், இந்த இடம். ஸோ இந்த இடம் தான் வந்து இந்த பின்னு. ஓகேங்களா? ஸோ இந்த பின்னுக்கு வந்து நமக்கு வந்து ஏசி வந்து ஃபார்வர்டு பயாஸ்லேயும் ரிவர்ஸ் பயாஸ்லேயும் கிடைக்கும். இதில் இருந்து தான் இந்த transformer இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட இந்த ரெண்டு பின்னுக்கும். ஸோ இந்த ரெண்டு பின்னுக்கு வந்து நமக்கு வந்து இன்புட் கிடைக்கும். நமக்கு வந்து அவுட்புட் வந்து கீழே இருக்கிற செகண்டரி காயில் மூலமாக கிடைக்கும். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம அந்த இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். transformer வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு கம்பேரிசனுக்காக நான் அந்த ரெண்டையும் இப்படி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் அந்த transformer. இதில் CT1, CT2. So இந்த ரெண்டுக்கும் தான் நமக்கு வந்து கரண்ட் வந்து இன்புட் ஆகும். எந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து. ஸோ இங்கேருந்து ப்ளஸ்ஸு, இங்கேருந்து ஒரு மைனஸ். ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு பிளாக் அண்ட் ரெட் கலர் ஒயரில் இந்த ரெண்டுக்கு வந்து இன்புட் ஆகும். நமக்கு வந்து அவுட்புட் வந்து இந்த இடத்துலேருந்து கிடைக்கிது. ஓகேங்களா? இப்போ நம்ம இதிலேருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு 7 பின் இருக்கும். அதோட டயக்ராம் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து பிரைமரி காயில், இந்த சைடு இருக்கிறது வந்து பிரைமரி. ஸோ இது வந்து பிரைமரி காயில், இது வந்து செகண்டரி, ரெண்டு செகண்டரி இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு செகண்டரி இருக்கும். ஸோ ரெண்டு செகண்டரி வந்து எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு செகண்டரி வந்து 1 2 3 4 5 6 7, மொத்தம் 7 பின் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு செகண்டரி வருது, இந்த 7 பின்னு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து 7 to 8 to 14. So மொத்தம் 7 7 14 பின் இருக்குது. அதுக்காக இந்த செகண்டரி காயிலேருந்து இது கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ரெண்டு பயாஸ் வந்து நம்ம வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபார்வர்ட் பயாஸ் ஒன்று, ரிவர்ஸ் பயாஸ் ஒன்று. ஃபார்வர்ட் பயாஸ்னால் இப்படி கரண்ட் போகுது. ஸோ இங்கேருந்து இந்த டேரக்ஷன் மூலமாக ஃபார்வர்ட் பயாஸில் போகும். ரிவர்ஸ் பயாஸில் இங்கேருந்து இப்படி போகும். ஸோ நமக்கு வந்து ரெண்டு பயாஸ் கிடைக்கும். இந்த ரெண்டு பயாஸ் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். நமக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய ட்ரிகர் போர்டு, ஓகே, ஸோ நான் நல்ல போர்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ட்ரிகர் போர்டு சிக்னல், இந்த சிக்னல் வந்து நமக்கு கண்ட்ரோல் போர்டுலேருந்து கிடைக்கும். இந்த சிக்னலை பொறுத்து நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மாஸ்பெட் வந்து வேலை செஞ்சு நமக்கு ஃபார்வர்ட் பயாஸ்லையும் ரிவர்ஸ் பயாஸ்லையும் நமக்கு வந்து வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நமக்கு ஃபார்வர்ட் பயாஸில் வேலை செய்யும்போது செகண்டரி காயில் 1 வந்து வேலை செய்யும். ரிவர்ஸ் பயாஸில் வேலை பார்க்கும்போது செகண்டரி காயில் வந்து 2 வந்து வேலை செய்யும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபார்வர்ட் பயாஸ் வேலை செய்யும்போது இந்த சைடில் இருக்கிற எல்லா transformer எல்லா டயோடும் வேலை செஞ்சு அவுட்புட் கொடுக்கும். செகண்டரி ரிவர்ஸ் பயஸ் வரும்போது இந்த சைடில் இருக்கிற டயோடு எல்லாம் வேலை, செகண்டரி காயில் ப்ளஸ் டயோடு எல்லாம் வேலை செஞ்சு நமக்கு வந்து அவுட்புட் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த இதோட டயக்ராமு. ஸோ இதுக்கேற்ற மாதிரி தான் அது வந்து நம்ம வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இதை எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். நல்லா பார்த்துட்டிங்க அப்படின்னு தெரியும். இதில் வந்து 1 2ன்னு ஒரு பின் இருக்கும், 6 7ன்னு ஒரு பின் இருக்கும். சென்ட்ரு பின்னு மட்டும் நமக்கு அந்த 3 பின்னையும் எடுத்திருப்பாங்க. இது வந்து காமனு. ஸோ இது வந்து 10 11 12 இது வந்து இந்த இடத்துல வந்து காமனு. அப்போ செகண்டரி காயிலில் சென்டரில் இருக்கிற 3 பின்னு காமனு, புரியுதுங்களா? 10 11 12. ஸோ இதை வச்சு கனெக்ட் பண்ணும்போது இந்த 3 பின்னும் காமனு, புரியுதுங்களா? ஸோ இந்த 3 பின்னும் இந்த 3 பின்னும் காமனு. இங்கே வரும்போது இந்த 3 பின்னு காமனு. ஸோ இந்த காமனை வந்து எடுத்து தான் நமக்கு வந்து எங்கே கொடுத்துருப்பாங்க, வெல்டிங் மிஷினில் மைனஸ்னு ஒரு ஃபீமேல் ஹோல்டர் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஹோல்டருக்கு கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருந்தேன், சென்டரில் இருக்கிற 3 பின்னு காமனு. 1 2, சாரி இது கிடையாது, 1 2 விட்டாச்சுன்னா 3 4 5. இங்கே 1 2 விட்டாச்சுன்னா 3 4 5. 1 2 விட்டாச்சுன்னா 3 4 5 3 4 5 3 4 5 3 4 5. ஸோ இப்போ சென்டரில் இருக்கிற, அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோட செகண்டரி காயிலில் இருக்கிற சென்டரில் இருக்கிற 3 பின் வந்து நம்ம காமன் அப்படின்னு சொல்லி நம்ம எதுலேருந்து பார்த்துருக்கோம்? ஸோ இந்த டயக்ராம்லேருந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த டயக்ராம்லேருந்து 10 11 12 3 4 5. அப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் டேரக்ஷனில் இருக்கக்கூடிய சென்டர் 3 பின்னு வந்து நமக்கு வந்து காமன் சொல்லி பார்த்துருக்கோம். அதை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து இது மைனஸ், இது ப்ளஸ்ஸு. இதை வந்து எப்படி கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். கண்ணு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு இங்கே வந்து மைனஸு. ஸோ இந்த மைனஸும் இந்த பின்னு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். ஸோ மல்டிமீட்டர் நம்ம எடுத்துக்கிறோம். மல்டிமீட்டரில் டயோடு மோடு போடுறோம். ஸோ டயோடு மோடு போட்டுட்டோம். டயோடு மோடு போட்டுட்டு ஓகேங்களா, சவுண்டு கேட்குதுங்களா? ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே மைனஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இந்த பக்கம் தெரியாது. ஸோ அதனால் மாற்றி வச்சுருக்கேன். மைனஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ மைனஸில் வச்சுட்டு சென்ட்ரு பின்னு, ஓகேங்களா? 1 3 4 5. மற்ற பின்னில் வைக்க வராது. இங்கேயும் மொதல் பின்னில் வைக்க வரல, ரெண்டாவது பின்னில் வைக்க வரல. 3 4 5 சேம். 3 4 5 3 4 5 3 4 5 3 4 5. வேறு எதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வராது. ஸோ இது வராது. ஸோ இது வந்து ரெண்டாவது பின்னு வரல, ஓகேங்களா? ஸோ இப்போது நமக்கு மைனஸை செகண்டரி காயிலேருந்து எடுத்துட்டாங்க. நான் அது வந்து லைட்டு தெரிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபோட்டோஸில் போடுறேன். இப்போ நீங்கள் இப்படி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெரியுதான்னு எனக்கு கரெக்டாக தெரில. அது வந்து ஒரு உங்களுக்காண்டி ஒரு லைட்டில் எடுத்து போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி சென்டர் பின்லேருந்து நமக்கு வந்து வருது, ஓகேங்களா? ஸோ இதை வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இன்னொன்று வரைஞ்சி வச்சுருக்கேன்.
ஓகே, இது கொஞ்சம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஓகே, தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம செக் பண்ணோம். இது வந்து டாப் போர்டு. ஸோ டாப் போர்டுங்கிறது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதுதான். ஸோ இந்த டாப் போர்டில் இந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து கனெக்ஷன் வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ இதுதான் அந்த டாப் போர்டு. ஸோ டாப் போர்டுலேருந்து இந்த ரெண்டு ஒயரும் ஒரு பிளாக்கு ஒரு ரெட்டு. ஸோ சம்டைம் எதுனாலும் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ப்ளஸ்ஸுக்கும் இன்னொன்று வந்து இந்த தனித்தனி கெப்பாசிட்டர் கூட கனெக்ட் ஆகிற இடத்துக்கும் வரும். ஸோ இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம இங்கேருந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து primary coil, secondary coil. So இங்கே ஒரு செகண்டரி காயில் இருக்குது, இங்கே ஒரு செகண்டரி காயில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ செகண்டரி காயிலில் சென்ட்ரு பின்னு வந்து நமக்கு வந்து எங்கே எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காமனுக்கு வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா சும்மா புரியுறதுக்காக. ஸோ இது செகண்டரி காயில், செகண்டரி காயிலில் சென்ட்ரு பின்னு இது இது இது, அதேமாதிரி இங்கே இங்கே இங்கே. ஸோ எல்லாத்தையும் லூப் அடித்து இப்போது உங்களுக்கு டவுட் வரும், நான் நீ வந்து மைனஸில் டச் பண்ணேன் ஸோ அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நம்ம வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து எப்படி செக் பண்ணோம்னா மைனஸில் செக் பண்ணி இந்த ஹோல் தான் செக் பண்ணோம், இந்த ஹோல் தான் செக் பண்ணோம், இந்த ஹோல் தான் செக் பண்ணோம், இப்படி தான் செக் பண்ணோம். ஸோ இதுக்கும் மைனஸுக்கும் கனெக்ஷன் இருக்குது. ஸோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக இதுக்கும் இதுக்குமே கனெக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே காமன் எடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதை கண்டி தான் உங்களுக்கு டிராயிங் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஸோ எல்லாமே காமன் எடுத்து ஒரு லூப் அடித்து அங்கேருந்து ஒரு லூப் போட்டு மைனஸுக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படா எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்டர் பின்லேருந்து வரக்கூடிய இந்த ரெண்டு ஜம்பரையும் விட்டுருங்க, இந்த ஜம்பரை எடுத்துக்கோங்க. இது சென்டர்லேருந்து வரக்கூடியது ஒரு லூப் அடித்து ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்களா, இந்த இடத்துல காமன்லேருந்து வரக்கூடியது ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்களா, இங்கேருந்து வரக்கூடியது ஒரு காமன் எடுத்தது இங்கே கொண்டு வந்துட்டாங்களா, மொத்தமாக போட்டு ஸோ இந்த ட்ராக் வந்து இதுதான் மைனஸு. ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு லூப் அடித்து இங்கே மைனஸுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து எல்லாமே எல்லாத்தோட 1 2 3 3 வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம். இங்கேருந்து ஒரு லூப் அடித்து மைனஸுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து காமன். ஸோ காமன் வந்து நமக்கு வந்து செகண்டரி டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து இப்படி தான் கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் தேவை. ஸோ நெகட்டிவ் வந்து நம்ம பார்த்துட்டோம். பாசிட்டிவ் வந்து நம்ம டயோடு மூலமாக எடுக்க போகிறோம். ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து ஏசியில் ஒர்க் ஆகும். நமக்கு வந்து டிசி அவுட்புட் நம்ம எடுக்கிறதுக்காக நம்ம அது நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது டிசி வந்து எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா செகண்டரி காயிலோட இன்னொரு முனை. ஸோ செகண்டரி காயிலில் இந்த 1 2ங்கிறது ஒரு முனை, 6 7ங்கிறது ஒரு முனை, அதுமாதிரி 8 9ங்கிறது ஒரு முனை, 13 14ங்கிறது ஒரு முனை. ஸோ அதை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். இந்த செகண்டரி காயில் இப்போ நீங்கள் அந்த டயக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுனாலே உங்களுக்கு தெரியும். செகண்டரி காயிலில் இந்த ரெண்டு சைடும், அதாவது 1 2 இந்த ரெண்டும் டைரெக்டாக ஒரு டயோடுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ வந்து ஒரு டயோடுக்கு வந்து எப்படி கொடுத்துட்றாங்க, இப்படி இருக்கக்கூடிய ஒரு டயோடு எப்படி இருக்கும்னா ஸோ இதுதான் அந்த டயோடு. ஸோ D9202 அப்படிங்கிற ஒரு டயோடு. ஸோ அந்த டயோடுலேயே சிம்பிள் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, இது வந்து காமன் அவுட்புட் வந்து மைனஸு சென்டர் பின்லேருந்து எடுக்கிறோம். அப்போது நமக்கு 1ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் 1 2 அப்படின்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெண்டு பின்லேருந்து வரக்கூடியதை இந்த பின்னுக்கும் இந்த பின்னுக்கும் கொடுத்து நம்ம அவுட்புட்டு இந்த இடத்துல இருந்து எடுக்கும், இந்த இடத்துல இருந்து அவுட்புட் எடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே பண்ணுதோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெரியும், இந்த ரெண்டும் ஒரு டயோடுக்கும் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த ரெண்டும் ஒரு டயோடுக்கும் போகும், இந்த ரெண்டும் ஒரு டயோடுக்கும் இந்த ரெண்டும் ஒரு டயோடுக்கும் போகும். அவுட்புட் வந்து நம்ம லூப் போட்டு எடுத்துருப்போம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் இந்த போர்டில் இருக்கக்கூடிய டயக்ராமு. இது ஒரே ஒரு transformer மட்டும் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சென்டரில் இருக்கிறது 1, இப்போ 1 2 3 4 5 6 7 ஒரு சைடு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து 3 4 5, இந்த 3 4 5 வந்து காமனு. நம்ம காமனை போட்டு நம்ம வந்து மைனஸுக்கு எடுத்துட்டோம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், இந்த காமன் வந்து மைனஸுக்கு எடுத்து நம்ம மைனஸுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போது சைடில் இருக்கக்கூடிய 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, 7ஆம் நம்பரு. ஸோ இதுதான் நம்ம வந்து டயக்ராமில் பார்த்துருந்தோம். 1 2 6 7 நம்ம எங்கே கொடுத்துருந்தோம்? ஒரு டயோடுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்து நம்ம அவுட்புட் வந்து நம்ம எடுத்திருந்தோம். பாருங்கள், 1 2 செகண்டரி காயிலில் 1 2 வந்து டயோடோட ஒரு முனைக்கும் கடைசி முனைக்கும் போகுது. ஸோ டயோடோட 1ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கும் போகுது. டயோடோட 1ஆம் நம்பரு 3ஆம் நம்பரு. ஸோ இந்த ரெண்டுக்கும் கொடுத்து நம்ம அவுட்புட்டை வந்து 2ஆம் நம்பரில் வந்து எடுக்கும். அதே மாதிரி தான் அவங்க எடுத்திருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த ரெண்டும் லூப் அடிச்சிருப்பாங்க, அதிலிருந்து அவுட்புட் வந்து வெளியே வருது. அதேமாதிரி இன்னொரு டயோடு வந்து எடுத்திருப்பாங்க. இப்போ இது வந்து டயோடு 1, இது வந்து டயோடு 2. பின்னு வந்து அதே மாதிரி சென்டர் எடுத்து அது வந்து ப்ளஸுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ரெண்டுமே ஒரு டயோடுலேருந்து எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. 1 2 நல்லா பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெரியும். இதிலேருந்து காமன் அவுட்புட் வந்து காமன் ஆகிறது வந்து லூப் அடித்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த டயோடோட காமன் இங்கே இருக்கும், இந்த ரெண்டு டயோடோட காமன் மொத்தமாக ஒரு இடத்துக்கும், இந்த அடுத்த டிரான்ஸ்ஃபார்மரோட காமன் இங்கே. ஸோ அடுத்த டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்புட் டயோடு வந்து காமனாக எடுத்து இங்கே. அதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில். ஸோ ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொடுக்கும்போது இந்த ரெண்டையும் எடுத்திருப்பாங்க. இந்த ரெண்டையும் லூப் அடித்து ஸ்டண்ட் லைனுக்கு வந்து முன்னாடி கொடுத்துருப்பாங்க. ஸ்டண்ட் லைனுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்க. அப்போது நமக்கு மேலே ஃபார்வர்ட் பயஸில் வேலை செய்யும்போது இது ஃபுல்லாக வேலை செய்யும், ரிவர்ஸ் பயஸில் வேலை செய்யும்போது இது ஃபுல்லாக வேலை செய்யும். இந்த ரெண்டும் வேலை செய்கிறதுனால நமக்கு வந்து அவுட்புட் வந்து கிடைக்கும். ஸ்டண்டில் கொடுத்து ஸ்டண்டு மூலமாக நமக்கு வந்து வெளியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்டண்ட் லைனுக்கு கொடுத்து ஸ்டண்ட் லைன் மூலமாக நமக்கு வந்து வெளியே மொத்தமாக அவுட்புட்டில் வந்து எடுத்திருப்பாங்க.
ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி தான் வச்சு பார்க்க போகிறோம். எது எது எங்கே உள்ளதில் வச்சு எடுத்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இதிலேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So forward bias, reverse bias. So இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெரியும், இந்த டயக்ராம் போட்டு ஸ்டண்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டயக்ராமை தான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸு ஃபார்வர்ட் பயஸில் இந்த சைடு ஃபுல்லாக வேலை செய்யும், ரிவர்ஸ் பயஸில் இந்த சைடு ஃபுல்லாக வேலை செய்யும். எல்லா டயோடுமே உங்களுக்கு வந்து இப்போ பேரலாக தான் மூவ் பண்ணியிருப்பாங்க, சீரீஸில் போட்டிருப்பாங்க மாட்டாங்க, பேரலல் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா ஒரு டயோடு போச்சு அப்படின்னாச்சுனாலும் மீதி இருக்கிற 11 டயோடுமே உங்களுக்கு ஷார்ட் காட்டும். ஸோ அதை எப்படி சர்வீஸ் பண்ணுங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் போச்சு அப்படின்னாச்சுன்னா நமக்கு oc complaint வரும், அவுட்புட் வந்து ஒழுங்காக காட்டாது. சில நேரங்களில் டிஸ்பிளே கூட ஆன் ஆகாத அளவுக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் இந்த டயோடும் நமக்கு வந்து ஃபால்ட்டை ஏற்படுத்தும். ஓகேங்களா? நன்றி.